அத்தியாயம் பத்தொன்பது. தனக்கு எதிரில் அமர்ந்திருந்த இரு இளைஞர்களையும் பிரேம் சிறு புன்னகையுடன் பார்த்தான். என்னை வலை போட்டு தேடி இருப்பீங்க போலையே, ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி சலிச்சிட்டாங்க என பிரேம் கூற, சாரி சார், நேற்று நீங்கள் வருவீங்க என்று சொல்லியிருந்தாங்க, அதான் கொஞ்சம் அதிகமாக ஃபோன் பண்ணிட்டேன் என்றான் ஜெய். ம், பிளான் படி நேற்று வந்திருக்கணும், போன இடத்துல வேலை இழுத்துடுச்சு. சொல்லுங்க, பெண் வீட்டிலிருந்து வந்திருக்கும் பெரிய மனுஷங்க நீங்கள் ரெண்டு பேரும் தானா? உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் ஆமா என்றான் கிருஷ்ணா. பிரேம் என்னவோ விளையாட்டாகத்தான் கேட்டான். கிருஷ்ணா பதில் அவனை கொஞ்சம் அதிரத்தான் வைத்துவிட்டது. பிரேம் நண்பன் தான் வயசாகிக்கிட்டே போகுதுடா உனக்கு என்று சொல்லி பிரேம் ப்ரொஃபைலை நெட்டில் போட்டிருந்தான். அதை தற்செயலாக பார்த்து ராமச்சந்திரன் விசாரித்த போது அவருக்கு பிரேமை ரொம்பவும் பிடித்துவிட்டது. தனியாக வளர்ந்த கிருஷ்ணாவிடமிருந்த நல்ல குணம் போலவே பிரேமிடமும் இருக்க அவனைப் போல் ஒருவன்தான் சாவித்திரியை கண் கலங்காமல் பார்த்து கொள்வான் என்று ராமச்சந்திரனுக்கு தோன்றியிருந்தது. பிரேமிடம் அவர் போனில் பேசிய போது வேலை விஷயமாக வெளியூர் வந்திருப்பதாகவும் முடித்துவிட்டு வந்ததும் பேசலாம் என்றும் அவன் கூறியிருந்தான். ராமச்சந்திரன் அனுப்பிய சாவித்திரி படத்தை பார்த்து அவனுக்கு ரொம்பவும் பிடித்து போய்விட்டது. தனி கதை. இடையில் ராமச்சந்திரன் இறந்தது அவனுக்கு தெரியாது. ஆனால் அவனை பற்றி ராமச்சந்திரன் மகனிடம் அனைத்தும் சொல்லியிருக்க கிருஷ்ணா அவனை தேடி வந்துவிட்டான். ராமச்சந்திரன் இறந்த விஷயத்தை கிருஷ்ணா கூற, ஹோ சாரி, எனக்கு தெரியாதுப்பா என்றான் பிரேம். பரவாயில்ல சார், நிறைய விஷயம் சொல்லணும், எல்லாமே சொல்றேன், உங்களுக்கு சம்மதம் என்றால் மட்டுமே மத்ததை பேசலாம் என்ற கிருஷ்ணா தன்னை பற்றி முழுதாக கூறினான். இப்போதைக்கு சாவித்ரி அக்காக்கு நான் தான் பொறுப்பு சார். ஒருவேளை நான் அந்த வீட்டில் இல்லாவிட்டாலும் என்றைக்கானாலும் அவங்களுக்காக நான் இருப்பேன் என கிருஷ்ணா முடிக்க அவன் குரலில் இருந்த அழுத்தம் பிரேமிற்கு புரிந்தது. நானே உன்னை போல்தான் கிருஷ்ணா, என்ன ஒரே வித்தியாசம், உனக்கு உன் வாழ்க்கை வரலாறு தெரியும், எனக்கு தெரியாது, அவ்வளவுதான். என் ஃப்ரெண்ட் எனக்கு பெண் பார்க்க ஆடு கொடுக்கும்போது எனக்கு அதில் பெருசா உடன்பாடே இல்லை. ஆனால் காலம் எல்லாம் சரியாத்தான் சேர்த்திருக்கிறது என்று இப்போ புரியுது. எனக்கு மனதார சம்மதம், சாவித்திரியிடம் பேசுங்க என்றான் பிரேம். ஒரு சின்ன வேண்டுகோள் பிரேம் சார் என கிருஷ்ணா தொடங்க, சொல்லு கிருஷ்ணா என்றான் பிரேம். நீங்க அக்கா வீட்டிலேயே இருக்க முடியுமா? வீட்டோடு மாப்பிள்ளை என்றெல்லாம் யோசிக்க வேண்டாம், அங்கே யாருமே இல்லை, இருக்கும் நாம் எல்லோருமே ஒன்றுதான். கிருஷ்ணா பேசியதும் பிரேம் சில நொடிகள் அமைதியாக யோசித்தான். முதலில் உன் அக்காவிடம் பேசு கிருஷ்ணா, மற்ற எல்லாம் ஓகே என்றால் உன் கோரிக்கை ஒரு பிரச்சனையாக நிற்காது. தெளிவாக பிரேம் கூற, ஓகே சார் என்று கூறிக்கொண்டே கிருஷ்ணா எழுந்து விட்டான். நான் கால் பண்றேன் சார் என்று விட்டு கிருஷ்ணாவும் ஜெய்யும் கிளம்பிவிட பிரேமும் அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பினான். மறுநாள் காலையே சாவித்ரி அறைக்கு கிருஷ்ணா வந்தான். கதவை தட்டியவன், கொஞ்சம் பேசணும், உள்ள வரலாமா என கேட்க, வா என்றாள் சாவித்ரி. சோஃபாவில் அமர்ந்திருந்தவள் எதிரில் வந்து நின்றவன் ராமச்சந்திரன் போனை அவளிடம் கொடுத்தான். ஒன்றும் புரியாமல் அதை வாங்கியவள் அதிலிருந்த ஆணின் புகைப்படத்தை பார்த்து மேலும் குழம்பி போனாள். இவர் அப்பா உங்களுக்கு பார்த்த மாப்பிள்ளை, சந்தேகம் இருந்தால் கால் லாக், போட்டோ வந்த தேதி எல்லாமே செக் பண்ணிக்கோங்க என்றவன் சாவித்ரி சுதாரித்து எதுவும் சொல்லும் முன் பிரேம் பற்றிய அனைத்து விவரமும் கூறிவிட்டான். உங்களுக்கு பிடித்திருந்தால் மேற்கொண்டு பேசலாம் என்று சொன்னார் என நிறுத்தியவன் அவளுக்கு யோசிக்க அவகாசம் கொடுத்து அமைதியாக நின்றான்.
அந்த போட்டோவை சில நிமிடங்கள் பார்த்தவள் அவன் கூறியது போல் தேதிகளை சரிபார்த்து கொண்டாள். எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் எல்லாம் வேண்டாம், உன் வேலையை மட்டும் பாரு என திடீரென கூறி அவள் போனை தூக்கி போட்டுவிட அவளை குழப்பத்துடன் பார்த்தான் கிருஷ்ணா. நன்றாக பார்க்க ஆரம்பித்தது போல்தான் இருந்தது. திடீரென ஏன் மறைக்கிறாள்? நெற்றியை நீவிக்கொண்டு யோசித்தவனுக்கு சட்டென காரணம் பிடிபட்டது. நான் ஒண்ணுமே செய்ய போவதில்லை. அப்பா ஏற்கனவே உங்கள் கல்யாண செலவுக்கு, உங்க எதிர்காலத்துக்கு என எல்லாவற்றிற்கும் பணம் சேர்த்து வச்சிட்டார். ஹோட்டல் ஷேர்ஸும் உங்க பெயரில்தான் வருது. நான் முன்னாடி கூட நிற்கவில்லை. அப்பாவோட பிஏவே எல்லாவற்றையும் செய்வார். அதை யோசிச்சு குழப்பிக்காதீங்க. அவள் மனதை படித்தது போல் கூறியவனை அவள் ஆச்சரியமாக பார்த்தாள். உண்மையாகவே அவள் அதற்காகத்தான் யோசித்தது. இப்போது திருமணம் என்றால் இவன் தலைமையில்தான் நடக்கும். அந்த கொடுமைக்கு கல்யாணமே வேண்டாம் என்றுதான் அவள் மறுத்தது. என்னதான் அவன் பேசினாலும் அவளால் எதையும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மனதில் இருந்த குழப்பத்தில் அவன் ஹோட்டல் ஷேர் பற்றி கூறியதையும் அவள் கவனிக்கவில்லை. அதை மட்டும் கவனித்திருந்தால் கூட அவனை பற்றி ஓரளவு அவளுக்கு புரிந்திருக்கும். எனக்கு கல்யாணம் வேண்டாம், வெளியே போ என்றவள் அதற்கு மேல் அவனுக்கு பேச இடம் கொடுக்காமல் தான் எழுந்து சென்று விட்டாள். இப்போது கிருஷ்ணா தான் குழம்பி போனான். அவள் மறுப்பிற்கான காரணம் அவனுக்கு புரியத்தான் செய்தது. ஆனால் அதற்காக பார்த்து கொண்டு அவளை விட முடியாதே. மெதுவாக வெளியே வந்தவன் அடுத்து என்னவென்று யோசித்துக் கொண்டேதான் கிளம்பினான். அவன் குழப்பத்திற்கு அன்றே ஒரு அழகான தீர்வும் கிடைத்தது. அன்று மதியமே பிரேம் அவனுக்கு அழைத்து சாவித்ரி என்ன சொன்னாள் என்று கேட்க கிருஷ்ணாவும் நடந்ததை கூறினான். உனக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் நான் பேசி பார்க்கவா கிருஷ்ணா? எனக்கு சாவித்திரியை ரொம்ப பிடிச்சிருக்கு. முக்கியமா ஒரு இக்கட்டான மனநிலையில் அவள் இருக்கிறாள் என்று தெரிந்த பின் அவளுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று ஏனோ மனம் அடித்துக் கொள்கிறது. என்னை தவறாக நினைக்க மாட்டாய்தானே? பிரேம் தன்னிடமே அனுமதி கேட்டதில் கிருஷ்ணாவிற்கும் அவன் மேல் நம்பிக்கை வந்தது. பார்ப்பதென்றால் வீட்டுக்கே போங்க சார் என கிருஷ்ணா கூற அவன் எச்சரிக்கை உணர்வை நினைத்து பிரேம் நெகிழ்வுடன் சிரித்து கொண்டான். கண்டிப்பா கிருஷ்ணா என்று விட்டு போனை வைத்த பிரேம் அன்றே தன்னவளை தேடியும் வந்துவிட்டான். அறையில் இருந்த சாவித்திரியிடம் வந்து உங்களை தேடி பிரேம் என்று ஒருத்தர் வந்திருக்கார்மா என வேலையாள் கூறிய போது சாவித்திரிக்கு சட்டென்று யாரென்று கூட புரியவில்லை. காலையில் கிருஷ்ணா சொன்ன எதையும் தான் அவள் சரியாக கவனிக்கவே இல்லையே. ஆனால் நேரில் வந்து பார்த்ததும் அவளுக்கு புரிந்து போனது. அவளை பார்த்ததும் பிரேம் எழுந்து விட்டான். Hi Savitri, I am Prem. உங்க அப்பா உங்களுக்காக பார்த்த மாப்பிள்ளை. நேரில் ஒரு முறை பேசலாம் என்று வந்தேன். பேசலாமா என அவன் நேரடியாக கேட்டுவிட அவளோ திரு திருவென விழித்தாள். அவன் கிருஷ்ணா பெயரை கூறியிருந்தால் கூட பட்டென மறுத்திருப்பாள். தந்தை பெயரை கூறிக்கொண்டு வந்து நிற்பவனிடம் என்ன சொல்வதென்றே அவளுக்கு புரியவில்லை. ஒரு டென் மினிட்ஸ்மா, அதிகம் டைம் எடுத்துக்க மாட்டேன், ப்ளீஸ் கெஞ்சலாக கேட்டவனை துரத்தவும் அவளுக்கு மனம் வரவில்லை. வேறு வழி இல்லாமல் ஒரு பெருமூச்சு எடுத்துக்கொண்டவள் உட்காருங்க என்று விட்டு தானும் பக்கத்து சோஃபாவில் அமர்ந்தாள்.
Thanks என்று விட்டு அமர்ந்தவன் முதலில் வேலை, சம்பளம் அனைத்தும் கூறினான். எனக்கு சொந்தம் என்றெல்லாம் யாரும் இல்லை சாவித்ரி. உன் அப்பாவிடமும் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த வீட்டிலேயே உனக்கு இருக்க வேண்டுமென்றாலும் நான் இருக்கிறேன். பட் நம் செலவெல்லாம் என் சம்பளத்தில் தான் இருக்கும். உன் தொழிலிலிருந்து வரும் பணம் நான் தொடமாட்டேன். பிரேம் இதை சொல்லும் போதுதான் அவளுக்கு கிருஷ்ணா நினைவே வந்தது. இல்லை, அதில் பிரச்சனை இருக்கு என தொடங்கியவள் தானும் ஒருமுறை கிருஷ்ணா பற்றி கூறினாள். அவனுக்கு ஏற்கனவே தெரியும் என்றாலும் சாவித்ரி கூறியதையும் இடைப்புகாமல் கேட்டுக்கொண்டான். நானே ஒரு வேலை தேடிக்கொண்டு இந்த வீட்டை விட்டு போய்விடலாமா என்றுதான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என முடித்தாள் சாவித்ரி. அவள் பக்கமிருந்து கேட்டபோது பிரேமிற்கு அவள் நியாயமும் புரிந்தது. தந்தை தனக்கு மட்டுமே ஆனவர் என்ற பிம்பம் திடீரென உடைந்ததில் அவள் முழுதாக குழம்பிவிட்டாள் என பிரேம் தெளிவாகவே புரிந்து கொண்டான். அந்த குழப்பம்தான் கிருஷ்ணாவின் நல்ல குணத்தையும் பார்க்க விடாமல் தடுக்கிறது. இடையில் கிரிஜா வேறு. இப்போதைக்கு கிருஷ்ணாவிற்கு ஆதரவாக பேசினால் அவனையும் சேர்த்து அவள் துரத்துவதுதான் மிச்சமாக இருக்கும். இது உன் அப்பா வீடு சாவி, இங்கே நீ வாழ வேண்டும் என்று அவருக்கு ஆசை இருக்கும். கல்யாணம் செய்து கொண்டு இங்கே வருவோம். அதற்கு மேல் உன் தம்பி என் வீடு என்று ஏதாவது தொடங்கினால் போய்விடலாம். காலம் முழுக்க என் மனைவி குழந்தைகளை என்னால் பார்த்து கொள்ள முடியும். பெண் வீட்டு பணம் எல்லாம் எதிர்பார்க்கும் ஆள் நான் இல்லைமா. உணர்வுகளை பற்றி மட்டும்தான் பேசுகிறேன் என்றான் நிதானமாக. எனக்கு அந்த கிருஷ்ணாவை பார்க்கும் போதெல்லாம் ஏதோ இனம் புரியா கோபம் வருது பிரேம். அவனுடன் ஒரே வீட்டில் இருப்பதே பிடிக்கலை. முகம் சுருங்க சாவித்ரி கூற, முடியாவிட்டால் போய்விடலாம் என்று சொல்கிறேனே சாவி என்றான் பிரேம். கல்யாணம் அவன் பண்ணி வைக்க கூடாது என அவள் அடுத்த பாயிண்டை பிடிக்க, நானே விடமாட்டேன், என் கல்யாணத்தை செய்து கொள்ள என்னிடம் பணம் இருக்கு என்றான் பிரேம் அழுத்தமாக. அதற்கு மேல் என்ன பேசுவதென்று அவளுக்கு தெரியவில்லை. முக்கியமாக இத்தனை நேரத்தில் தானே அவனிடம் கல்யாணம் முடிவானது போல் பேசிவிட்டோம் என்பதை கூட அவள் அறியவில்லை. கல்யாணத்துக்கு நாள் பார்க்கவா சாவி என பிரேம் கடைசியாக கேட்டபோதுதான் தான் செய்து கொண்டிருக்கும் காரியமே அவளுக்கு உரைத்தது. வந்து சாரி, நீங்க பேசியதும் என்ன அறியாமல் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டேன், கொஞ்சம் டைம் வேணும் என கூறிக்கொண்டே பதட்டத்துடன் அவள் எழுந்துவிட பிரேமும் எழுந்தான். பதறாமல் யோசி சாவி, சில முடிவுகள் நம்மை மீறிய சக்தி எடுப்பது. உனக்கும் எனக்குமான முடிச்சு அப்படியானது என்று நான் நம்புறேன். நீ யோசித்து சொல், இது என் கார்டு என்றவன் தன் கார்டை அவளிடம் கொடுத்துவிட்டு கிளம்பிவிட்டான். அவன் சென்றதும் ஓய்ந்து போய் அமர்ந்துவிட்ட சாவித்திரி தான் உடனடியாக ஒரு முடிவெடுக்க முடியாமல் குழம்பி தவித்துக் கொண்டிருந்தாள். வீட்டிலிருந்து கிளம்பியதுமே பிரேம் கிருஷ்ணாவிற்கு அழைத்து தான் பேசிய விஷயத்தை கூறிவிட்டான். நானாக சொல்லும் வரை நீ கல்யாண பேச்சை சாவித்திரியிடம் எடுக்காதே கிருஷ்ணா, அவளை சம்மதிக்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு என பிரேம் அழுத்தமாக கூற, அக்காவுக்கு நல்ல வாழ்க்கை அமைந்தால் போதும் பிரேம் சார், நான் தலையிட மாட்டேன் என்றான் கிருஷ்ணாவும் தெளிவாக. நோ மோர் சார் கிருஷ்ணா, மாமா என்று உரிமையுடன் கூப்பிடு. பிரேம் குரலில் இருந்த அழுத்தத்தில் மெலிதாக சிரித்து கொண்ட கிருஷ்ணா, ஷியோர் மாமா என்று விட்டு போனை வைத்தான்.
அத்தியாயம் இருபது. பிரேம் சொன்னது போலவே அடுத்த சில நாட்களில் சாவித்திரியிடம் பழகிவிட்டான். மற்ற அனைத்தும் தாண்டி பிரேம்தான் உயிர் என்னும் நிலைக்கு சாவித்திரி சுலபமாக வந்துவிட்டாள். பிரேம் சொன்னது போல் இது கடவுள் போட்ட முடிச்சு என்று அவளும் சீக்கிரமே உணர்ந்திருந்தாள். கிரிஜா மகன் ஒரு வாரத்தில் கிளம்பப் போகிறான் என்ற செய்தி கிருஷ்ணாவிற்கு கிடைக்க அடுத்த நொடி அவன் பிரேமிற்கு அழைத்து விஷயத்தை கூறிவிட்டான். பிரேமும் சாவித்திரி மனதை ஏற்கனவே யூகித்திருந்ததால் அன்றே அவளிடம் பேசிவிட்டான். ஏற்கனவே அன்று ஒரு நேர்முக தேர்விற்கு போக வேண்டும் என சாவித்திரி கூறியிருந்தாள். தேர்வு முடிந்ததும் பிரேம் வந்து அழைத்து போவதாக கூறியிருந்தான். தேர்வு முடிந்து வந்தவளிடம் கோவிலுக்கு போவோமா சாவி என அவன் கேட்க, ஹோ போலாமே, இந்த வேலை கிடைக்கணும் என்று வேண்டிக்கலாம் என கூறிக்கொண்டே அவன் பைக்கில் ஏறிக்கொண்டாள் சாவித்ரி. கோவிலில் சாமி கும்பிட்டு அமர்ந்ததும் பிரேம் நேரடியாக விஷயத்திற்கு வந்துவிட்டான். என்னை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் தானே சாவி? நாள் பார்க்கலாம் என்று பார்க்கிறேன். கொஞ்சம் வயசாச்சே, கல்யாணம் பண்ணிட்டு மீதி காதலை வைத்துக் கொள்வோமா? விளையாட்டாக கேட்பது போல் இருந்தாலும் அவன் குரலில் நிச்சயம் அழுத்தம் இருந்தது. சாவித்திரியும் ஒன்றும் அலட்டிக் கொள்ளவில்லை. கல்யாணம் பண்ணிக்கலாம் பிரேம், நான் மறுக்க ஒன்றுமே இல்லை. நீங்களே சொன்னது போல் கொஞ்ச நாள் அந்த வீட்டில் இருப்போம், அப்பாவுடைய ஆத்மாவிற்காக. அப்புறம் போயிடலாம் பிரேம். எனக்கு இந்த சொத்தெல்லாம் வேண்டாம், நிம்மதிதான் வேணும். முக்கியமா அவன் இருக்கும் இடமே வேண்டாம். அவள் கிருஷ்ணாவைத்தான் சொல்கிறாள் என்று அவனுக்கு புரிந்தது. எப்படி இருந்தாலும் உன் தம்பி இல்லையா சாவி, கல்யாணத்துக்கு கூப்பிடக்கூட வேண்டாமா? அப்படி என்னமா வெறுப்பு? பிரேம் என்னவோ மென்மையாகத்தான் கேட்டான். சாவித்திரிக்குத்தான் நொடியில் கண் கலங்கி விட்டது. நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க என்று நினைத்தேன் பிரேம், உங்களுக்கும் புரியலையா? அவனை பார்க்கும் போதெல்லாம் என் அப்பா செய்த துரோகத்தின் அடையாளமாகத்தான் தெரிகிறான். என்னால முடியல பிரேம். கண் கலங்க அவள் பேசியதில் பிரேமிற்கும் தாங்கவில்லை. சாவித்திரி சொல்லும் எதிலுமே கிருஷ்ணாவிற்கு பங்கில்லை. அதை சொன்னால் புரிந்து கொள்ளும் மனநிலையில் அவள் இல்லையே. மெதுவாகத்தான் புரிய வைக்க முடியும் என நினைத்து கொண்டவன் அப்போதைக்கு அவளை சமாதானம் செய்தான். அழக்கூடாது சாவி, எனக்கு புரியாமல் இல்லைடா, நல்லாவே புரியுது. உனக்கு நான் இருக்கேன், எப்போதும் இருப்பேன், போகலாம் வாடா என்றவன் அதிகம் பேச்சை வளர்க்காமல் எழுந்துவிட்டான். சாவித்திரியும் அவன் புரிந்து கொண்ட மகிழ்ச்சியில் அவனுடன் இணைந்து நடந்தாள். பிரேம் கிருஷ்ணாவிடம் சாவித்திரி மனநிலையை கூறிய போது அவனும் கசப்பாக புன்னகைத்து கொண்டான். இதுல புதுசா ஆச்சரியப்படவோ வருத்தப்படவோ ஒன்றும் இல்லை மாமா. நான் எதிலுமே வெளிப்படையா தலையிடவில்லை. ஆனால் என் அக்காக்கு செய்யணும் என்று எனக்கு ஆசை இருக்கு. எனக்கு இருக்கும் ஒரே சொந்தம் மாமா. நான் செய்தேன் என்று சொல்லாமல் நான் வாங்கி தரும் புடவை நகைகளை அவங்களுக்கு கொடுக்க முடியுமா ப்ளீஸ் என்றான் கிருஷ்ணா கெஞ்சலாக. எனக்கு புரியுது கிருஷ்ணா, பெரிதா எதுவும் செய்யாதே, சிம்பிளா பண்ணு. கல்யாணத்துக்கு ஒரு புடவை நான் எடுப்பேன், மற்றொன்று நீ எடு. நகை சிம்பிளா செய், என்னால் முடிஞ்சதை நான் வாங்கிடுவேன். மற்றபடி கல்யாண செலவு நான் பார்த்துக்கிறேன். பாதி பாதி ஷேர் பண்ணிக்கலாம் மாமா. நான் வேறு யாருக்கு செய்ய போறேன்? எனக்காக ஒத்துக்கோங்களேன். முழுதாக தானே செய்வதானால் கூட பிரேமிற்கு சம்மதம்தான். அதே நேரம் யாருமற்று வளர்ந்த அவனால் கிருஷ்ணா ஏக்கங்களையும் புரிந்து கொள்ள முடிந்தது. சரி கிருஷ்ணா, உன் இஷ்டம் போலவே செய்வோம் என பிரேம் கூறிவிட thanks மாமா என்றான் கிருஷ்ணாவும் மன நிறைவுடன்.
பிரேம் பத்திரிகை அடித்து எடுத்துக்கொண்டு சாவித்திரியை பார்க்க வந்தான். அவளிடமும் காட்டிவிட்டுத்தான் முன்பே பிரேம் பத்திரிகையை தேர்ந்தெடுத்திருந்தான். அச்சடித்து வந்த பத்திரிகையை இருவரும் சேர்ந்து கோவிலுக்கு சென்று சாமி பாதத்தில் வைத்து எடுத்து வந்தனர். அத்தையிடம் விஷயத்தை சொல்லணும் பிரேம். அவங்க மகன் வந்திருந்ததால் அவங்க ஃபோன் பண்ணவே இல்லை. நம் கல்யாணமும் வேகமா முடிவாயிடுச்சு. அத்தை தான் என்னை வளர்த்தவங்க பிரேம். முதலில் அவங்களிடம் சொல்லணும். நேர்லேயே போய் சொல்லிடலாம் என சாவித்ரி கூற, சரி சாவி என்ற பிரேம் மனதில் கிரிஜா பற்றி கிருஷ்ணா கூறியதெல்லாம் ஒரு நொடி ஓடியது. கிருஷ்ணா கிரிஜாவை பற்றி அனைத்துமே பிரேமிடம் சொல்லியிருந்தான். உங்கள் கல்யாண விஷயம் சொல்லும்போது நிச்சயம் ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க மாமா. அவங்கள எதிர்த்துக்காதீங்க மாமா. எதிர்த்தால் அக்காவை குழப்பிவிட்டு ஏதாவது பண்ணிடுவாங்க. முடிந்தவரை அவங்க போக்கில் போவது போல் நடித்து அவங்களை சம்மதிக்க வச்சிடுங்க. அந்த லேடி ஒரு நாள் தொக்கா மாட்டும், அப்ப வச்சு செஞ்சுக்கலாம். கடுப்புடன் கிருஷ்ணா கூறியது பிரேமிற்கும் நினைவு வந்தது. கிரிஜாவையும் சண்முகத்தையும் பார்த்தபோது கிருஷ்ணா கணிப்பு கொஞ்சமும் தப்பில்லை என பிரேமிற்கு உடனடியாக புரிந்தது. முந்தைய நாள்தான் கிரிஜாவின் மகன் மீண்டும் ஃபாரின் கிளம்பியிருக்க அன்று கிரிஜாவும் சண்முகமுமே தாமதமாகத்தான் எழுந்திருந்தனர். சாவித்திரியை ஒரு ஆணுடன் பார்த்ததுமே ஏற்கனவே கிரிஜாவுக்கு உள்ளுக்குள் தூக்கி வாரி போட்டது. போதாத குறைக்கு இவர் பெயர் பிரேம் அத்தை, இவர் அப்பா எனக்காக பார்த்த மாப்பிள்ளை, இவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், நீங்களும் மாமாவும் தான் முன்னால் நின்று நடத்தி வைக்கணும் என்று கூறி அவள் பத்திரிகையை நீட்ட கிரிஜாவுக்கு நடப்பது புரியவே சில நொடிகள் எடுத்தது. என்னடி வளர்ற, கொஞ்ச நாள் நான் இல்லாமல் போனால் கல்யாணம் என்று பத்திரிகையை எடுத்துட்டு வந்து நீட்டுற, அப்புறம் நான் எதுக்கு உனக்கு அத்தை என்று இருக்கேன்? யார் இவன்? அத்தை மரியாதை இல்லாம பேசாதீங்க. முதலில் கிரிஜா கத்தியதை அமைதியாக கேட்டவள் பிரேமை மரியாதை இல்லாமல் பேசவும் தானும் கத்திவிட்டாள். அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? பைத்தியமாடி நீ, பெரியவங்க நாங்க இருக்கும்போது உன் இஷ்டத்துக்கு முடிவெடுத்திருக்க, நாங்கெல்லாம் வேண்டாம் என்று சொல்ல வரியா? கிரிஜா கோபத்துடன் கத்தியதில் சாவித்ரி பயப்படுவது போல் தெரிய இதற்கு மேல் அமைதியாக இருந்தால் வம்பாகிவிடும் என பிரேமிற்கு புரிந்தது. கோபப்படாதீங்க அத்தை என திடீரென பிரேம் கூற அனைவருமே அதிர்ந்து அவன் புறம் திரும்பினர். கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. ராமச்சந்திரன் சார் என்னிடம் ஏற்கனவே எல்லாவற்றையும் பேசிவிட்டார். சாவித்திரியிடம் பேசுறேன், கல்யாணம் பண்ணிடலாம் என்று சொல்லிவிட்டுத்தான் போனார். இடையில் நான் கொஞ்சம் வெளியூர் போனதால அவர் இறந்தது எனக்கு உடனடியா தெரியல. ஊர்ல இருந்து வந்ததும் முதல் வேலையா நான் சாவி பற்றித்தான் விசாரித்தேன். ராமச்சந்திரன் சார் இறந்தது தெரிந்ததுமே சாவியை பார்க்க வந்துட்டேன். இருவருக்குமே அவர் ஆசை முக்கியம், உங்களுக்கும் உங்கள் அண்ணா முக்கியம் இல்லையா? இருந்தாலும் அம்மா போல் நீங்க இருக்கும்போது உங்களிடம் முதலில் சொல்லணும் என்றுதான் சாவி சொன்னாள். நான் தான் அவசரப்பட்டு பத்திரிகை அடிச்சேன். சரி, அதையும் முதலில் உங்களுக்கே கொடுத்துடுவோம் என்றுதான் எடுத்து வந்தோம். மற்றபடி உங்களை மீறி செய்ய வேண்டும் என்றெல்லாம் ஒன்றுமே இல்லை. இன்ஃபேக்ட் சாவிக்கு உங்கள் மேல் இருக்கும் அன்புதான் அதிகம். இப்போது வீட்டில் இருக்கும் பிரச்சனை கூட சொன்னால் அவளுக்கு யார் இருக்கா சொல்லுங்க? நீங்க தானே முன்னால நின்று செய்யணும். என் பக்கமும் யாரும் இல்லை. எங்க ரெண்டு பேருக்குமே நீங்க தான் பெரியவங்க. நல்லபடியா ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை. நீளமாக பேசியவன் சாவித்திரியையும் இழுத்துக்கொண்டு அவர் காலில் விழுந்துவிட அதற்கு மேல் அவருக்கு வார்த்தைகளே வரவில்லை.
விவரமாக பிரேம் கிருஷ்ணா பெயரையே தவிர்த்து விட்டான். சாவித்திரிக்கு வேறு யாரும் இல்லை என்று பேசியதில் கிருஷ்ணா மேல் தனக்கும் பெரிதாக மதிப்பில்லை என்பது போல்தான் பிரேம் காட்டினான். அதுதான் வேலையும் செய்தது. சாவித்திரி போலவே இவனையும் ஏமாற்றி கைக்குள் வைத்துக் கொள்ளலாம் என கிரிஜா நினைத்து விட்டார். எழுந்திரிங்கப்பா என கிரிஜா கூற பிரேம் ஒருவித நமட்டு சிரிப்புடன் எழுந்தான். சாவித்திரி ஏன் பொண்ணுப்பா, அவளுக்கு எதுவும் தப்பா நடந்துடக்கூடாதேங்கிற பதட்டத்துல தான் பேசிட்டேன், மன்னிச்சிடுங்க, ரெண்டு பேரும் உட்காருங்க, ஜூஸ் எடுத்துட்டு வரேன் என கிரிஜா கூற, நானும் வரேன் அத்தை என்ற சாவித்ரி பிரேமுக்கு கண்களாலேயே நன்றி கூறிவிட்டு சென்று விட்டாள். கிரிஜா ஜூஸ் போட்டுக்கொண்டே சாவித்திரியிடம் பேசினாள். அந்த கிருஷ்ணா பயலுக்கு தெரியுமா சாவித்ரி, அவன் எதுவும் வம்பு பண்ண போறான் என கிரிஜா கேட்க, பிரேம் அவனை பற்றி பேசவே இல்லை என்பதை சாவித்திரியும் கவனித்திருந்ததால் கவனமாகவே பதில் கூறினாள். அவனுக்கு தெரிந்தால் என்ன, தெரியாவிட்டால் என்ன அத்தை, எனக்கும் அவனுக்கும் ஒன்றுமில்லை. இவர் என் அப்பா பார்த்த மாப்பிள்ளை, எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், அவ்வளவுதான். கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம ஹோட்டல் எல்லாம் மாப்பிள்ளை பார்த்து பார்த்தானே சாவித்திரிமா, அவனை துரத்திடு, முதல்ல கல்யாணம் நல்லபடியா முடியட்டும் அத்தை, எப்படியும் அவனுடன் நான் இருக்க போவதில்லை, அதை கொஞ்சம் பொறுமையா செய்வோம் என பட்டும் படாமலும் பதில் சொல்லி வைத்தாள் சாவித்ரி. அவளுக்கோ கிரிஜா தன் நல்லதுக்குத்தான் சொல்கிறார் என்ற எண்ணம். தனக்கு சொத்து வேண்டாம் என்று கூறினால் அவர் வருந்துவார் என்று நினைத்துத்தான் அவள் தன் முடிவை சொல்லாமல் மறைத்தாள். அதே நேரம் தன் கல்யாணத்திற்கு எக்காரணம் கொண்டும் கிருஷ்ணா வரக்கூடாது என அவள் திட்டவட்டமாக பிரேமிடம் கூறிவிட்டாள். பிரேம் சாவித்ரி இருவருக்குமே பெரிதாக வரவேற்பு வைப்பதிலெல்லாம் விருப்பம் இல்லாததால் சிம்பிளாக கோவிலிலேயே திருமணம் வைத்துக் கொள்ளலாம் என முடிவு செய்துவிட்டனர். ரிசப்ஷனுக்கு மட்டும் கிருஷ்ணா பிரேமிடம் கேட்டு பார்த்தான். இல்ல கிருஷ்ணா, எங்கள் இருவருக்கும் தனிப்பட்ட முறையிலேயே அதில் விருப்பமில்லை, வேண்டாம்பா என பிரேம் மறுத்ததில் அவனும் ஒதுங்கிக் கொண்டான். வெளிப்பார்வைக்கு எல்லாம் கிரிஜா எடுத்து செய்வது போல் இருந்தாலும் உண்மையான எல்லா ஏற்பாடும் பிரேம் மூலமாக கிருஷ்ணா தான் செய்து கொண்டிருந்தான். ஹோட்டலில் முக்கியமானவர்களுக்கு பிரேமும் சாவித்திரியும் வந்து பத்திரிகை கொடுத்தனர். தனிப்பட்ட முறையில் கிருஷ்ணா அழைத்தது நளினியை மட்டும்தான். நளினி பற்றியும் அவன் பிரேமிடம் சொல்லியிருந்தான். நளினி நான் விரும்பும் பெண் மாமா, என் சார்பாக அவளாவது இருக்கட்டும், அவள் என்னை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் என் மனதில் அவள் மட்டும்தான், ஏதாவது சொல்லி சமாளிச்சுப்பீங்க தானே என கிருஷ்ணா கேட்க, கண்டிப்பா கிருஷ்ணா, உன் காதல் கைகூடும் முன் உன் அக்காவையும் உன்னை ஏற்றுக்கொள்ள வைக்க என்னால் முடிந்த முயற்சிகளை செய்கிறேன் என பிரேம் வாக்கு கொடுத்தான். கடைசி வரை இரண்டுமே நடக்கப் போவதில்லை என அவனுக்கு தெரியவில்லை பாவம். நளினியை ஒரு வார கடைசி நாளில் ஒரு காஃபி ஷாப் வர சொல்லித்தான் கிருஷ்ணா சந்தித்தான். அவளிடம் பத்திரிகையை கொடுத்தவன், நீ கண்டிப்பா வரணும் நளினி, என் சார்பா நீ தான் இருக்கணும் என அவன் கூற, உங்கள் சார்பாவா என யோசித்தாள் அவள். ஒரு தோழியாக செய்யக்கூடாதாமா, ஆனாலும் ரொம்ப தான் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா இருக்கியே என அவன் கிண்டல் செய்ய, ஹம் போனா போகுது, ரொம்ப கெஞ்சுறீங்க, ஒரு தோழியா தோழியா மட்டும் வருவேனாக்கும் என்றாள் அவள் கெத்தாக.
சரிங்க மேடம், நீங்க பெரிய மனது செய்து வருவதே பெரிது. நான் வேறு ஏதாவது சொல்ல முடியுமா? நன்றிமா நன்றி. நாடக பாணியில் அவன் கூறியதில் அவளும் சிரித்து விட்டாள். சிறிது நேரம் விளையாட்டாக அவளுடன் பேசிக்கொண்டே பொழுதை கழிப்பது அவன் வாழ்வில் எத்தனை இன்றியமையாத நொடிகள் என அறிந்தவன் அவன் மட்டுமே. நீங்க வரமாட்டீங்களா ராம் என நளினி சீரியஸாக கேட்க, கண்டிப்பா வருவேன் கியூட்டி. என் கல்யாணத்தை நான் பார்க்காமல் எப்படி? என்ன ஏதோ ஒரு தூண் மறைவில் நிற்கணும், மறைந்து விடுவேன் தானே? தன்னை குனிந்து பார்த்து கொண்டே அவன் கேட்டதில் அவளால் தான் இந்த முறை சிரிக்க முடியவில்லை. அவள் பதில் சொல்லாமல் அமைதியாகவே இருக்க, என்னம்மா மறைய மாட்டேனா? அவ்வளவு குண்டெல்லாம் இல்லை என்று நினைத்து கொண்டிருந்தேன். செய்யும் யோகா எல்லாம் வேஸ்டா? அவன் மேலும் புலம்பவும் தான் நளினி அவனை கவனித்தே பார்த்தாள். அவனுக்கு என்ன குறை? சரியான உடற்கட்டுடன் சரியான உயரம், அழுத்தமான முகம் என ராஜா போல்தான் இருந்தான். என்ன கியூட்டி, எங்க போயிட்ட என கிருஷ்ணா கண்முன் சொடக்கிட்டதில் தன் மனம் போன போக்கை நினைத்து நாக்கை கடித்து கொண்டவள், மறைஞ்சிடுவீங்க என்றுதான் நினைக்கிறேன் என வேகமாக பதில் கூறினாள். இருவரும் மேலும் சிறிது நேரம் ஏதேதோ கதை பேசிவிட்டு எழுந்தனர். என் அக்கா கல்யாணத்துக்காக என் தோழிக்கு நான் தரும் புடவை மேடம், மறுக்காமல் வாங்கிக்கோங்க. தோழி என்னும் வார்த்தையில் அழுத்தம் கொடுத்து அவன் கொடுக்க அவளும் சிரித்துக்கொண்டே வாங்கிக் கொண்டாள். அத்தியாயம் இருபத்தி ஒன்று. கல்யாண நாளும் வேகமாக நெருங்கியது. திருமணத்திற்கு முந்தைய நாளே கிரிஜா, சண்முகம் மற்றும் சில நெருங்கிய சொந்தங்களும் சாவித்ரி வீட்டுக்கு வந்துவிட்டனர். இதை ஏற்கனவே எதிர்பார்த்திருந்ததால் அன்றிரவே கிருஷ்ணா வீட்டிற்கு வரவில்லை. சாவித்ரிக்கு போனில் அழைத்தவன், எல்லோரும் உங்களுடன் இருப்பாங்க, நான் வெளியே தங்கிக்கிறேன், சொந்தங்கள் போனதும் வரேன் என்று கூறிவிட thanks என்றாள் சாவித்ரி ஒரே சொல்லாக. ஃபார்மாலிட்டிக்கு கூட கூப்பிட மாட்டீங்களா என மனம் கேட்காமல் கிருஷ்ணா கேட்க, என்னவென்று சொல்லி உன்னை கூப்பிடுவது? என் அப்பா மறைவான வாழ்க்கை வாழ்ந்து பெற்ற பையன், இப்போது சொத்துக்காக என்னுடன் இருக்கிறான் என்று அறிமுகப்படுத்த முடியுமா? பட்டென்று கேட்டுவிட சாவித்ரி கண்களும் கலங்கத்தான் செய்தது. அவள் வார்த்தைகள் வலித்தாலும் திருமணத்தன்று அவளை அழ வைக்க அவனுக்கு மனம் வரவில்லை. சாரி என்று விட்டு போனை வைத்து விட்டான் கிருஷ்ணா. அன்று அவன் ஜெய்யுடன் தான் தங்கினான். ஜெய் ஒரு பிளாட்டில் தான் தங்கியிருந்தான். வீட்டு பால்கனியில் நின்றுதான் கிருஷ்ணா பேசிக் கொண்டிருந்தான். ஜெய்யும் பக்கத்தில் தான் இருந்தான். எவ்வளவு அவமானப்பட்டாலும் திருந்த மாட்டையாடா நீ என ஜெய் தலையில் அடித்து கொள்ள, விடுடா ஏதோ அல்ப ஆசை என்றான் கிருஷ்ணா சிரித்து கொண்டே. எப்படித்தான் சிரிக்கிறியோ என சலித்து கொண்ட ஜெய், சரி வா படுக்கலாம் என கூப்பிட, மாமாவை வர சொல்லி இருக்கேண்டா வந்துடுவார் என்றான் கிருஷ்ணா. எதுக்குடா? கடைசி கடமை ஒன்று இருக்கு ஜெய், அதை முடித்தால்தான் நம் தொழிலை பார்க்க முடியும். என்னவோ போ, சீக்கிரம் அங்கிருந்து வா, அதுதான் எல்லோருக்குமே நல்லது என்றான் ஜெய். அவன் கூறியதுதான் உண்மையும். சில நாட்களாகவே கிருஷ்ணாவிற்கும் அதே எண்ணம்தான். எப்படியும் சாவித்ரி தன்னை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று தெரிந்துவிட்டது. அவள் எதிர்காலத்தை நல்லபடியாக அமைத்து கொடுத்துவிட்டு ஒதுங்கிவிட வேண்டும் என்றுதான் கிருஷ்ணாவை முடிவெடுத்திருந்தான்.
முக்கியமாக அவனும் ஜெய்யும் சேர்ந்து தனியாக ஹோட்டல் தொடங்க தேவையான அளவிற்கு பணம் சேமித்து விட்டனர். அந்த ஹோட்டலில் இருந்து விலகியதும் இருவரும் தங்கள் தொழிலை தொடங்க தயாராக இருந்தனர். சிறிது நேரத்தில் பிரேமும் வந்தான். என்ன கிருஷ்ணா, ஏன் இந்த நேரத்துக்கு வர சொன்ன என அமர்ந்து கொண்டே பிரேம் கேட்க, இன்றுதான் வேலை முடிந்தது மாமா, அதான் கூப்பிட்டேன். இன்று டிஸ்டர்ப் பண்ணினதுக்கு சாரி, இதை கொடுக்கத்தான் கூப்பிட்டேன் என அவன் ஒரு கோப்பை நீட்ட, என்னடா என்று கேட்டுக்கொண்டே அதை பிரித்து படித்தான் பிரேம். ராமச்சந்திரன் கிருஷ்ணா பெயரில் எழுதியிருந்த சொத்து முழுவதுமே கிருஷ்ணா மீண்டும் சாவித்ரி பெயரிலேயே மாற்றியிருந்தான். இதெல்லாம் உனக்கு உரியது கிருஷ்ணா என பிரேம் அழுத்தமாக கூற, எனக்கு இதெல்லாம் வேண்டாம் மாமா, என் வாழ்க்கைக்கு சம்பாதித்துக் கொள்ள எனக்கு தெரியும். நான் வந்ததே சொந்தமோ பாசமோ கிடைக்கும் என்ற ஆசையில்தான். அது கடைசி வர கிடைக்கல. It's okay, நான் அக்கா இடத்தில் இருந்தாலும் இப்படித்தான் செய்திருப்பேன். இனி நீங்க தான் பார்த்துக்கணும். கொஞ்ச நாள் நான் கூட இருந்து எல்லாவற்றையும் சொல்லித்தரேன், அப்புறம் நீங்களே மேனேஜ் பண்ணிக்கோங்க. கிருஷ்ணா நிதானமாக கூற, இதெல்லாம் எனக்கு வராது என்று பல முறை சொல்லிட்டேன் கிருஷ்ணா. நான் படித்த மெக்கானிக்கல் படிப்புக்கு நல்ல சம்பளத்தில் நல்ல வேலைதானே பார்க்கிறேன். எனக்கு அதுதான் தெரியும். முக்கியமா உங்கள் இருவரையும் சேர்க்க நான் யோசிக்கிறேன். நீயும் இப்படி கழண்டு கொள்ள யோசித்தால் எப்படிடா என்றான் பிரேம் சலிப்புடன். அக்கா என்னை ஏற்றுக்கொண்டால் சந்தோஷம்தான் மாமா, பட் அதையும் வேலையும் சேர்க்காதீங்க. நான் உங்க கூடவே இருந்து எல்லாவற்றையும் சொல்றேன், கத்துக்க முயற்சி பண்ணுங்க ப்ளீஸ் என்றான் கிருஷ்ணா கெஞ்சலாக. உனக்கு புரியுதா இல்லையா கிருஷ்ணா? நீ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்க, எனக்கு இதுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. நான் பார்த்து கொண்டால் மொத்தமா கடலில் போட்டது போல ஆகிட வாய்ப்பு இருக்குடா. ஒரு பெருமூச்சுடன் பிரேமை பார்த்த கிருஷ்ணா, சரி மாமா, குழப்பிக்க வேண்டாம். எப்படியும் கல்யாணத்துக்காக கொஞ்ச நாள் லீவ் எடுத்திருக்கீங்க தானே, அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு என்னுடன் வாங்க, ட்ரை பண்ணி பாருங்க. உங்களால் முடியவில்லை என்றால் அடுத்து யோசிப்போம் என்றான். கிருஷ்ணா மனம் புரிந்து பிரேம் சிரித்து கொண்டான். நீ நினைப்பது நடக்க வாய்ப்பில்லை கிருஷ்ணா. It's okay, நீ சொல்வதற்காக கண்டிப்பா வரேன். அண்ட் இது உனக்கும் உன் அக்காக்குமான கணக்கு, இடையில் என் கையில் ஏன் தருகிறாய் என கேட்டுக்கொண்டே பிரேம் மீண்டும் கோப்பை அவனிடமே நீட்ட, அதை மீண்டும் அவனை நோக்கி தள்ளிய கிருஷ்ணா, வச்சுக்கோங்க மாமா ப்ளீஸ், நேரம் வரும்போது அக்கா கிட்ட கொடுத்துருங்க, இதை மட்டும் மறுக்காதீங்க ப்ளீஸ் மாமா. ஒரே அடியாக கிருஷ்ணா கெஞ்சவும் வேறு வழி இல்லாமல் பிரேம் அதை வாங்கி கொண்டான். இதை கிழித்து போடும் நாள் வரும் என்று நம்புவோம் கிருஷ்ணா என பிரேம் கூற, அதற்கும் கிருஷ்ணாவிடமிருந்து வழக்கமான புன்னகைதான் பதிலாக கிடைத்தது. கல்யாணத்துக்கு வருவாய்தானே என பிரேம் கடைசியாக கேட்க, கண்டிப்பா மாமா, பட் நீங்க என்னை பார்ப்பது டவுட்டு தான் என்றான் கிருஷ்ணா. பிரேம் சிறிது நேரத்தில் கிளம்பி சென்றுவிட, உன் பாசத்துல தீய வைக்க என தலையில் அடித்துக்கொண்டே ஜெய்யும் படுக்க சென்றான். மறுநாள் காலை ஏற்கனவே பதிவு செய்திருந்த கோவிலில் திருமண ஏற்பாடுகள் அழகாக தொடங்கியது. கிருஷ்ணா கடைசியாகத்தான் வந்தான். யார் கண்ணிலும் படாமல் ஒரு பக்கம் தனியாக நின்றுதான் அவன் திருமணத்தை பார்த்தான். ஐயர் தாலி எடுத்து கொடுத்த போது பிரேம் கண்கள் தானாக கிருஷ்ணாவை தேடியது. முந்தைய நாள் கூறியது போலவே கிருஷ்ணா அவன் கண்ணில் தட்டுப்படவில்லை. மாறாக அவன் கூறியது போலவே நளினி முன்னால் நின்றாள். ஏற்கனவே நளினியை தன் தங்கை போல் என பிரேம் சாவித்திரிக்கு அறிமுகம் செய்திருந்தான்.
பிரேம் நளினியை பார்க்க அவள் தனக்கு பின்னால் கிருஷ்ணா இருக்கிறான் என்பது போல் சைகை காட்டினாள். அதில் நிம்மதியுடன் பிரேம் சாவித்ரி கழுத்தில் தாலி கட்டி அவளை தன் சரிபாதியாக ஏற்றுக்கொண்டான். நளினி தன் பரிசை கொடுக்கும் போது கிருஷ்ணா பரிசும் சேர்த்து கொடுத்தாள். இந்த மோதிரம் மட்டும் என் ஆசைக்காக மாத்திக்கோங்க அண்ணா என நளினி கூற பிரேமும் சாவித்ரியும் புன்னகையுடன் அதை மாற்றிக்கொண்டனர். அது கிருஷ்ணா கொடுத்தது என பிரேம் நொடியில் யூகித்து விட்டான். கல்யாண விருந்திலுமே கிருஷ்ணா கையால் சமைத்த சாவித்திரிக்கு பிடித்த உணவு இருந்தது. ஒருவாறு திருமண சடங்குகள் நல்லபடியாக முடிய அனைவரும் கிளம்பத் தொடங்கினர். நளினியும் இருவரிடமும் சொல்லிக்கொண்டு கிளம்பிவிட்டாள். கோவில் வெளியில் நடந்து வந்தவளை கிருஷ்ணா தன் காரில் வந்து ஏற்றிக்கொண்டான். Thanks cutie என கூறிக்கொண்டே அவன் காரை ஓட்ட, நீங்க கல்யாணத்தை பார்த்தீங்களா, உங்களை பார்க்கவே முடியலையே என்றாள் நளினி யோசனையுடன். பார்த்தேண்டா, உனக்கு பின்னால் தானே இருந்தேன். எல்லோர் கவனமும் மணமேடையில் இருந்தது, வசதியா போச்சு. ஹம், இப்படியே எத்தனை நாள் மறைஞ்சே சுத்த போறீங்க? கொஞ்ச நாள் தான் கியூட்டி, மாமாவுக்கு மேனேஜ்மெண்ட் சொல்லித்தரணும். ஒருவேளை அவர் ஒத்து வரவில்லை என்றால் அடுத்து என்னவென்று பார்த்து முடிவு பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதுதான். உன் ஊரிலும் ஒரு குட்டி வேலை இருக்கு. கோவை வர்றீங்களா? எஸ் கியூட்டி, ஏற்கனவே சொன்னேனே, சீக்கிரமே வருவேன். அங்கே நானும் ஜெய்யும் தொடங்க போகும் ஹோட்டலுக்கு இடம் பார்க்கணும். அநேகமா நீ போகும்போதுதான் வருவேன். நீங்க இடம் பார்க்க வர்றீங்களா? என்னை ஃபாலோ பண்றீங்களா? தலை சாய்த்து சந்தேகமாக நளினி கேட்க, ரெண்டும் தான் என அசால்ட்டாக தோலை குலுக்கினான் கிருஷ்ணா. சரியான கொழுப்பு என நளினி முணங்க, லைட்டா என்றான் கிருஷ்ணா கண்ணடித்து. எப்போதும் போல் இதமான சீண்டல்களுடனே அவர்களின் பயணம் முடிந்தது. அன்றிரவே சாவித்ரி பிரேம் முதலிரவுக்கு ஏற்பாடு செய்துவிட்டு கிரிஜா சண்முகம் தவிர மற்ற சொந்தங்கள் கிளம்பிவிட்டனர். சாவித்ரி பிரேம் இருவருமே மனதளவில் முழுதாக இணைந்திருந்ததால் அவர்கள் வாழ்க்கை அன்றே அழகாக தொடங்கியது. கிரிஜா இரண்டு நாள் அங்கேதான் இருந்தார். பிரேமும் அவருக்கு தகுந்த மரியாதை கொடுக்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாட்கள் சென்றது. இடையில் கிருஷ்ணா பற்றி கிரிஜா கேட்டால் என்ன சொல்வது என்று மட்டும் பிரேம் சாவித்ரியிடம் கூறினான். நாம் தனியாக போகப் போகிறோம் என்றெல்லாம் சொல்லாதே சாவி, அவங்களுக்கு அதில் உடன்பாடு இருக்காது. தேவையில்லாத பிரச்சனை வேண்டாம். சீக்கிரமே ஹோட்டல் பொறுப்பை நான் எடுத்துக்கொள்வேன். அதுவரை கிருஷ்ணா இங்கே இருப்பான் என்று மட்டும் சொல். நாம் போகும்போது ஏதாவது சொல்லிப்போம் என பிரேம் கூற அவளுக்கும் அதுதான் சரியாகப்பட்டது. மொத்தமாக எதுவும் வேண்டாம் என்று ஒதுங்குகிறேன் என சாவித்திரி கூறினால் நிச்சயம் கிரிஜா ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதனால் கணவன் சொன்னதையே பிடித்து கொண்டாள். சரியாக கிளம்பும் நாள் கிரிஜா கிருஷ்ணா பற்றி கேட்க சாவித்திரியும் பிரேம் கூறியதை மீண்டும் ஒப்பித்தாள். அவன் ஏதாவது வம்பு பண்ணினால் சொல்லு சாவித்திரிமா, பார்த்துக்கலாம் என சீரியஸாக கிரிஜா கூற, சரி அத்தை என்று தலையாட்டி வைத்தாள் சாவித்ரி. கிரிஜா கிளம்பிய நாள் அன்று இரவு கிருஷ்ணா வந்துவிட்டான். அவன் வந்தபோது சாவித்ரி சமையலறையில் கடைசியாக பாத்திரங்களை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள். கிருஷ்ணா நேராக அவளை தேடி வர சாவித்ரியும் அவன் வந்த அரவம் உணர்ந்து திரும்பினாள். வாழ்த்துக்கள் என அவன் கூற thanks என்றவள் பட்டன திரும்பிவிட்டாள். அவனுக்கு மேலும் பேச வேண்டும் என்று ஆசையாக இருந்ததுதான். ஆனால் அவள் மகிழ்ச்சியை கெடுக்க விரும்பாமல் நகர்ந்து விட்டான். அவன் ஹாலுக்கு வந்தபோது பிரேமும் அறையிலிருந்து வெளியே வந்தான். பிரேம் அருகில் சென்ற கிருஷ்ணா வாழ்த்துக்கள் மாமா என மென்குரலில் கூற, தேங்க்ஸ்டா, உன் அக்கா என்ன சொன்னா என பிரேம் கேட்க, இதே தேங்க்ஸை எந்த உணர்வும் இல்லாமல் சொன்னாங்க என்றான் கிருஷ்ணா கண்களை எட்டாத புன்னகையுடன். கொஞ்ச நாள் போகட்டும்டா, நான் பேசுறேன் என அவன் தோளில் தட்டி பிரேம் கூற, பார்த்துக்கலாம் மாமா என்றவன் சமையலறையை ஒரு முறை பார்த்துவிட்டு தன் அறைக்கு வேகமாக சென்று விட்டான்.